Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை பாஜக ஒரு பெரிய நெருக்கடி வளையத்திற்குள் வைத்திருக்கிறது. என்ன நெருக்கடி, என்ன அழுத்தம்? பாஜக தமிழ்நாட்டின் பிரதான கட்சியாக உருமாற வேண்டும். திமுக எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது, அதிமுக எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது, விஜயகாந்த் எதிர்கட்சியாக இருந்திருக்கிறார், காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது. அதே போன்று பாஜகவும் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான தொகுதியை பெற்று குறைந்தபட்சம் நாற்பதாவது வெற்றி பெற வேண்டும். இது பாஜகவுடைய டெல்லி வாழாக்களருடைய விருப்பம், ஆர் எஸ் எஸ் தலைமை நாக்பூரினுடைய விருப்பம். இதற்காக மீண்டும் மீண்டும் எடப்பாடி அழுத்தப்படுகிறார், அழுத்தம் கொடுக்கப்படுகிறார், செங்கோட்டையன் பாதுகாக்கப்படுகிறார், வேலுமணி பாதுகாக்கப்படுகிறார், தங்கமணி பாதுகாக்கப்படுகிறார். இவர்களெல்லாம் சசிகலா, ops, ttv இவர்களை இவர்களை விட்டுவிட்டு பாஜக வெளியில் உள்ள எதிரிகளை விட உள்ளுக்குள் இருக்கிற எதிரிகள் தான் விலை மதிப்பற்றவர்கள். எப்போது வேண்டுமானாலும் அதிமுகவை பிளப்பார்கள். அவர்களெல்லாம் அதிமுகவிலிருந்து அந்நியப்பட்டு போய்விட்டார்கள். ops, ttv, சசிகலா இவர்களெல்லாம் பாஜக கைகளில் விட்டு விட்டது. இப்பொழுது பல செங்கோட்டையன்களை உருவாக்குவதற்கான காரணிகளை அது தயார் செய்து வைத்திருக்கிறது. செங்கோட்டையன் மிக எளிதாக சென்று நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் பார்க்க முடிகிறது என்று சொன்னால் அவருக்கான முக்கியத்துவம் பாஜகவுக்கு தேவைப்படுகிறது. எடப்பாடியை மிரட்டக்கூடிய ஆட்களிலே முன்னணி தலைவர், மூத்த தலைவர், அதிமுக ஜெயலலிதாவோடு எம்ஜிஆரோடு பயணம் செய்தவர். ஆகையால் இவரை வைத்து அதிமுகவில் ஒரு சலசலப்பை, ஒரு பிளப்பு பிளவை உருவாக்குவதா உருவாக்குவதாக மிரட்டி உருட்டி எடப்பாடியிடம் ஐம்பது சட்டமன்ற சீட்டுகள். எதிர்காலத்தில் விஜய் வருவதாக இருந்தால் அவருக்கு ஐம்பது. ஆக நூறை எங்களிடம் கொடுத்து விடுங்கள். நூறை வைத்துக் கொண்டால் எப்படியாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு அறுபது எழுபது சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிட்டால் எடப்பாடி எப்போது வேண்டுமென்றால் கழித்து விட்டு பிஜேபி ஆட்சியை கொண்டு வந்து விடலாம். இதுதான் பாஜகவுடைய எதிர்கால திட்டம். இவர்கள் கம்யூனிஸ்டே பிளந்தவர்கள், காங்கிரஸையே பிளந்தவர்கள். பகுஜன் சமாஜ் கட்சி என்ன ஆனதென்றே தெரியவில்லை, பெகன்ஜி என்ன ஆனார் என்றே தெரியவில்லை, லாலு பிரசாத் யாதவ் ஆ முகவரியே இல்லை. இப்படி பல பேரை முகவரியை தொலைத்தவர்கள் இவர்கள். அந்த வகையிலே இப்போ இவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு அதிமுக எடப்பாடியை நோக்கி. எடப்பாடி மிரட்டப்பட்டு உருட்டப்பட்டு கண் சிவந்து முகம் சிவந்து ttv சொல்லுவதை போல முகமூடியார் எடப்பாடியார் முகமூடியார், இப்படியெல்லாம் அவர் பேசப்படுகிறார், வைக்கப்படுகிறார். ஆனால் எடப்பாடி இதற்கெல்லாம் முகம் கொடுப்பாரா? அதிமுகவை அழித்த கடைசி முதலமைச்சர் எடப்பாடி என்ற அவப்பெயரை அதிமுகவுக்கு விட்டு செல்வாரா? இதெல்லாம் ஆயிரம் மடங்கு கேள்வி. பாஜக அதிமுக மிரட்டுகிறது, விரட்டுகிறது, உருட்டுகிறது என்றால் அதிமுக தொண்ட பாஜகவுடைய தாமரைக்கு கூட்டணிக்கு ஓட்டு போடுவானா? இதையெல்லாம் பாஜக சிந்தித்து பார்க்கவில்லை. பாஜகவுக்கு ஒரே முகம், அதிமுகவுக்குள் ஒரு வலிமையான சக்தியாக உருவாகி விட வேண்டும். இந்த வலிமையான சக்தி தான் எதிர்காலத்திற்கு அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு பயன்படும் என்று நம்புகிறார்கள். ops அதிமுக தலைவராக இது நாள் வரை இருந்திருந்தால் அண்ணாவினுடைய படத்திற்கு பதிலாக அதிமுக கொடியில் அமித்ஷாவை வரைந்து வைத்திருப்பார் ops. அதனால் தான் ops வீட்டில உறங்கிக் கொண்டிருந்தவரை தர்ம யுத்தம் பண்ண வைத்தார் குருமூர்த்தி. சசிகலாவுடைய அமைச்சர் பட்டியலில் உன்னுடைய பெயர் இல்லை என்று ஆளுநருக்கு சென்ற அந்த பட்டியல் குருமூர்த்தியுடைய கைக்கு எப்படி வந்தது? ஆர் எஸ் எஸ் இதெல்லாம் நடக்கும். இந்தியாவை இந்தியாவுக்கு வெளியிலும் இந்தியாவுக்குள்ளும் கட்டுப்படுத்துகிறவர்கள் ஆர் எஸ் எஸ், ஆளுநர்களை கட்டுப்படுத்துகிறவர்கள் ஆர் எஸ் எஸ், முதலமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி அலுவலகம் வரை ஆர் எஸ் எஸ் ஆட்கள் நீக்கப்பட நிறைந்திருப்பார்கள். சுப்பிரமணிய சாமிக்கு எப்படி பல பட்டியல்கள் கிடைக்கிறது, பல ரகசியங்கள் கிடைக்கிறது. ஐபியினுடைய ரவிச்சந்திரன், ஐ தென்னிந்தியாவினுடைய புலனாய்வு மூத்த அதிகாரி ரவிச்சந்திரனுக்கு கிடைக்காத தகவல் எல்லாம் சுப்பிரமணிய சாமிக்கு கிடைக்கிறது, அண்ணாமலைக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதெல்லாம் அவாள் இவாள் அதிகார மையம் வைத்திருக்கிறார்கள். சென்னை வாழ் அவாள் இவாள் பாஜக ஆட்சி அமைந்தே ஆக வேண்டும். பாஜகவை எதிர்கட்சியாக கொண்டு வந்து தீரவே வேண்டும். பதினைந்து ஆண்டு காலம் பாஜக இந்தியாவை ஆட்சி செய்கிறது, புட்டினை ஆட்சி செய்கிறது, மோடியை வைத்து ட்ரம்பையே இருக்கிறார்கள். இங்கு ஏன் எடப்பாடியை கவிழ்க்க முடியாது? எடப்பாடிக்கு பதிலாக அதிமுக பாஜகவை ஏன் கபலீகரம் செய்ய முடியாது? என்றால் ஒரு நாள் பாஜக கொடி கோட்டையிலே பறந்தே ஆக வேண்டும்.
பாஜக ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக ஆதரவு விஜய் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், நூறு பேர் வந்தால் அதிமுகவுடன் சில பேரை விலை பேசுவது பெரிய கடினமான வேலையே அல்ல. தயாராக இருக்கிறார்கள் வேலுமணி தங்கமணி கூட்டம். தனக்கு துணை முதலமைச்சர் எடப்பாடி எப்பொழுதும் கொடுக்க மாட்டார். இரண்டாம் எடப்ப இரண்டாவது எடப்பாடியாக இருந்த வேலுமணியுடைய நிலைமை இப்பொழுது கடைசி எடப்பாடி. எடப்பாடியுடைய பிரச்சார வாகனத்தில் வேலுமணியை தமிழ்நாடு சுற்றுப்பயணத்திலே வண்டியில அவர் அனுமதிக்கப்படவே இல்லை. இதன் காரணமாக திரிவேணி எர்த் மூவர்ஸ் பிரபாகரன், அந்த பெரும் தொழிலதிபர், தொழிலதிபர் தான் இவருக்கான டிரான்ஸ்லேட்டர், இவருக்கான மொழிபெயர்ப்பாளர். அவரை வைத்து அவர் அம்பானி அதானியினுடைய நெருங்கிய நண்பர், அதானியினுடைய பங்குதாரர். அவருடைய பயணத்திற்காக எப்பொழுதும் ஐந்து ஜெட் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர் இவர்தான் எடப்பாடியை அமித்ஷாவிடம் கூட்டிச் சென்று, அமித்ஷாவை எடப்பாடியிடம் கூட்டிச் சென்று பேரங்களை நடத்துகிற இந்தியாவில் மிகப்பெரிய தொழிலதிபர். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை ஒப்பந்தம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு ஒப்பந்தக்காரர். துறை அதானிக்கு இணையான கொங்கு வேளாள தொழிலதிபர் தான் திரிவேணி எர்த் மூவர்ஸ் பிரபாகரன். இந்த பிரபாகரன் தான் எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுத்து எடப்பாடியை அதிமுகவை காப்பாற்றுவதா, அதிமுகவை பாஜகவில் கரைப்பதா, இதற்கான முடிவு திரிவேணி எர்த் மூவர்ஸ் பிரபாகரனிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அபினேஷ். யார் அந்த அபினேஷ்? பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய முதலாளி. பல லட்சம் கோடி, பல லட்சம் கோடி அதிமுக ஆட்சி காலத்தில் இவர் வைத்ததுதான் சட்டம். கோயம்பேடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் பேர் குடியிருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பை சில ஆயிரம் பேர் குடியிருந்த குடிசைவாசிகளை கொளுத்தி விட்டு சென்னை மாவட்ட செயலாளர் விருகம்பாக்கம் ரவியை வைத்து அந்த இடத்தை ஆக்கிரமித்து பல ஆயிரம் கோடி பொறுமானமான கட்டுமானங்களை சென்னை முழுக்க கட்டுகிறவர். ஏழைகளுடைய குடிசை இரவிரவாக எரிந்துவிடும். இரவிரவு இரவாக அவர்கள் கண்ணகி நகருக்கு அனுப்பப்படுவார்கள். தெருவோரத்திலே அழுது கொண்டே செல்ல வேண்டியதுதான். பள்ளிக்கூட மாணவிகள் புத்தகங்கள் எல்லாம் எரிந்து போய் அடுத்தவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு வழி இல்லாமல் பல மாணவி மாணவிகள் கண்ணீரும் கம்பளையுமாக போனதையெல்லாம் இந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் எடப்பாடிக்கு ஒரு தூதுவர். இப்படியான அரசியல் அதிரடிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களை எல்லாம் அதிரடி ஆட்டத்துக்கு சொந்தக்காரர்களாக அமித்ஷா மாற்றிவிட்டார். அமித்ஷாவுடைய நோக்கம் எப்பாடுபட்டாவது தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற காலத்திற்குள் சென்னை கோட்டையிலே திமுக அதிமுக கொடி இறக்கப்பட்டு பாஜக கொடி ஏற்றப்பட்டே தீர வேண்டும். தன்னுடைய ஆயுள் காலத்தில் நடந்துவிட வேண்டும். பாஜகவுடைய நூறாண்டு கால விழா, ஆர் எஸ் எஸ் நூறாண்டு கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆர் எஸ் எஸ் ஆரம்பிக்கப்பட்டு நூறு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் விஜயதசமி நாளில் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. அப்படி நிறைவு செய்கிற பொழுது இந்தியா முழுக்க பாஜக கொடி பறந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் இல்லாத மாநிலங்களிலே பாஜக கொடி பறந்து கொண்டிருக்கிறது. அதில கண்ணை உறுத்துகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. நீதி கட்சியிலும் திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு நூறாண்டு காலம் பாஜக உடைய ஆதிக்கம் செலுத்தவே முடியவில்லை. அதன் விளைவாக பாஜக பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சியிலே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலிலே வந்தது, தொண்ணூத்தி எட்டிலே வந்து ரெண்டாயிரத்தி நாலிலே அது முடிவுற்றது. இப்பொழுது பாஜக கொடி உயர உயர பறந்து கொண்டிருக்கிறது. இந்த இவ்வளவு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு, இவ்வளவு ஆணவத்தை வைத்துக் கொண்டு பாஜகவுடைய நோக்கம் நிறைவேறாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. நாற்பது நமது நாடாளுமன்றத்திற்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்களாக மக்கள் அனுப்புகிறார்கள். காங்கிரஸ் மறந்து மறைந்து போய் ஏறக்குறைய அறுபத்தி ஏழில் அண்ணாவே சவப்பெட்டிக்கு ஆணி அடித்து விட்டார். ஆனாலும் இந்த கருணாநிதி கும்பல் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இடி ஐடியில் இருந்து பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை மொத்தமாக கொடுத்து விடுகிறார்கள். காங்கிரஸ்க்கு கிளையே இல்லை, காங்கிரஸ் கொடியே இல்லை, காங்கிரசுக்கு ஆட்களே இல்லை. இருந்தாலும் திமுக அழிந்து போன காங்கிரஸை இன்று வரை நீங்க ஆக்சிஜன் கொடுத்து வைத்திருக்கிறது, உயிரோடு வைத்திருக்கிறது. இதுதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய கண்வழி தலைவலியாக இருக்கிறது. இத எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். அதே போல பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்ப இருக்கக்கூடிய நபர்களில நாலு பேரை நாற்பது பேரை ஆக்கிவிட வேண்டும். இதற்கு ஜெயலலிதா இல்லாத அதிமுக இதை ஏன் உங்களுடைய அதிகாரத்தில் கொண்டு வர முடியவில்லை? ஒரு முறை ஆடிட்டர் குருமூர்த்தி வழியாக ops தத்தெடுத்து பார்த்தார்கள். கூவத்தூரிலே அடைத்து வைத்து சசிகலா எடப்பாடி முதலமைச்சராக்கி விட்டார். எடப்பாடி சதாசிவம் வழியாக டெல்லியிலே சரணாகதி அடைந்து விட்டு நாலரை ஆண்டு காலம் இந்த ஆட்சியை நடத்தினேன் என்று ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுக்கிறார். ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்தாலும் எங்களுடைய கனவு நிறைவேறவில்லை. எங்களுடைய பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் காவி உடையோடு, காவி சேலையோடு, காவி கலரோடு தமிழக சட்டமன்றங்களிலே தென்பட வேண்டும். இது எங்களுக்கு நூறாண்டு கால கனவு, ஆயிரம் ஆண்டு கால கனவு. உலகத்து இந்தியாவிலே பார்ப்பனர்களை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கூட்டம் தமிழ்நாடு தான். ஆரிய திராவிட யுத்தம். இத ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எடப்பாடிக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கொடுத்துக்கிற அழுத்தமாக இருக்கும். நடக்க போற நாட்களில் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.